Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம எல்லாரும் பில்கிரிமேஜ், அதாவது ஆன்மீக பயணம் அப்படி போவோம். ஸ்பெஷலி இப்போ வந்து நவகிரகம் மாறுறது, நவகிரக டூரு இருக்குது, இப்போ சனி பயிற்சி ஆக போகுது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுறோம்? ஆன்மீக பயணம். ஐயோ நம்ம திருநள்ளாறு போயிட்டு வந்துடணும், அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணணும், உனக்கு சனி ஏழரை நாள் சனி பிடிச்சிருக்கான், இப்படி ஒரு ப பயணம். பக்கத்து நம்ம ஒரு கோயில் மட்டும் போவோமா, பக்கத்து ஊரில் அங்கேருந்து ஒன் ஹவர் டிரைவா அப்படி சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க இன்னொரு கோயிலுக்கு போவோம், அந்த மாதிரி இன்னொரு கோயிலுக்கு போவோம். ஸோ அப்படிப்பட்ட நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க, பில்கிரிமேஜ் ஆன்மீக பயணத்துக்கு போகிறீங்க. உங்களுக்கு சம்டைம்ஸ் என்ன ஆகும், நினச்சபடி இருக்காது. நீங்கள் ஆன்மீ ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும்போது திடீர்னு நீங்கள் வந்து ஐயோ பயங்கர ரஷ்ஷுங்க, நான் திருப்பதி நிறைய பேர் திருப்பதி வரைக்கும் போயிட்டு பெருமாளை தரிசிக்காம ஐயோ அது வரலையா, டிக்கெட் இதாயிடுச்சான், வெளியூர்லேருந்து வந்த சில பேர்லாம் கூட வந்து ப்ரொசீஜர்ஸ் மாறி போயிடுச்சு, தெரியாமல் போயிட்டு பார்க்காமலே வந்திருக்காங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நினச்சது நினச்சபடி நம்மளுடைய ஆன்மீக பயணம் சரியாக இல்லாமல் இருக்கும். ஆன்மீக பயணம் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம், பயணத்தை மேற்கொண்டு போகிறோம், நினச்சது நடக்கலை, இல்லை போகக்கூடிய காரியங்கள் நம்ம நினச்சபடி போகலை அப்படின்னு சில டைமில் நிறைய விரக்தி அடைஞ்சு வந்திருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டு போகிறீங்க, திடீர்னு வந்து பயணம் நினச்சபடி நடக்கலை அப்படின்னும் போதும் சரி, இல்லை ஒரு விஷயத்தை மேற்கொண்டு ஒரு கல்யாணம் காட்சிக்கு போகிறீங்க, அந்த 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 எதுக்காக அந்த அந்த பயணம் உங்களுக்கு நீங்கள் போகிறீங்களோ அதற்கு நான் அந்த அதற்கேற்றாற்படி உங்கள் பயணம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க கொள்ளக்கூடிய மலர் மருந்து என்னென்னா walnut எடுத்துக்கலாம். walnut எடுத்துக்கும் போது நம்ம எதை நோக்கி போகிறோமோ, எதை க எதற்காக போகிறோமோ, இன்டென்ஷன் நம்ம குறிக்கோள் என்னவோ அது கண் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த walnut வேற யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படி யா எந்த வார்த்தைகளை உபயோகிக்கிறவர்கள் இந்த walnut எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். அதாவது சில டைம்ல அலுப்பு தட்டி போயிடும். அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏங்க அந்த க்யூவில் நின்று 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 அலுத்து போயிட்டேன், இன்னொன்று க்யூவில் நிற்க போர் அடிக்குது அப்படின்னு, ஐயோ அது செய்யணுமா அது போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, அலுத்து போயிடுச்சு அலுத்து போச்சு அப்படின்னு சொல்கிறவங்க தான் மெயினாக walnut எடுத்துக்கலாம். walnut இது மட்டும் அல்லாது ஒரு கெட்ட பழக்க வழக்கமோ இல்லை ஒரு இப்போ குழந்தை வந்து விரல்ல இல்லை நகத்தை கடிக்கும் சில பிள்ளைகள். அதே மாதிரி சில பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு மேனரிசம் இருக்கும், டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஒரு மேனரிசம் இருக்கும். இல்லை ஒரு பழக்க வழக்கத்திற்கு அடிமையாயிருப்பாங்க, அவங்களாம் கூட walnut எடுத்துக்கலாம். பட் அதற்கு சில வார்த்தைகள் அவங்க வாயிலேருந்து என்ன வருதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம walnut கொடுக்கணும். திருமணம் ஆகி கூட சில ஆண்கள் பெண்களை நோக்கி செல்றதும் அவர்களை வந்து லுவர், அதாவது அவங்கள ஈர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதும் இருப்பாங்க. திருமணம் ஆகியும் அவர்களுக்கு கூட நீங்கள் walnut கொடுக்கலாம். ஸோ walnut வந்து இப்போதைக்கு நம்ம பேசிக்காக ஒரு நாலஞ்சு பார்த்தோம். என்னென்னா, ஒன்று ட்ராவல் பண்ணும்போது இல்லை ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணம் மேற்கொள்ளும் போது அதை எடுத்துக்கும் போது எதற்காக நம்ம அந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டோமோ அப்போ எடுத்துக்கலாம். அதே மாதிரி அலுத்து போச்சு, போர் அடிக்குது, எனக்கு செஞ்சதே செய்ய பிடிக்கல, இது என்ன இது, ஐயோ எனக்கு என்ன பண்ண தெரியல, அப்படி ஒரு மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்கிறாங்கல்ல, அவர்களுக்கு walnut கொடுத்தா அது என்ன ஆகும்னா, இந்த அலுத்து போகிறது, போர் கொடுத்து அவங்க வந்து க்ரியேட்டிவாக நல்ல விஷயங்களை செய்கிறது, சுறுசுறுப்பாக ஆகிற மாதிரி, அந்த கெட்ட பழக்க வழக்கத்திலிருந்து விடுபடுற மாதிரியும் ஆகும். சரியா? அதே மாதிரி திருமணமாகியும் பெண்கள் பின்னாடி அலைபவர்களுக்கு உங்கள் சொந்த உங்கள் கூட பிறந்தவங்களோ இல்லை உங்கள் கணவரோ இல்லை வேறு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து திருமணம் ஆகி கூட வேறு பெண்கள் இல்லை கவர்ந்து இழுக்கணும்னு நினைக்கிறவங்க, வேறு பெண்களுடன் உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த walnut கொடுக்கலாம். கண்டிப்பாக அந்த பழக்கத்துலேருந்து அவங்க விடுபட்டு வந்துடுவாங்க. இன்னும் வால்நட்டுக்கு நிறைய யூசஸ் இருக்குது. இன்றைக்கி இந்த மூணு யூஸ் பார்த்தோம். இதை ட்ரை பண்ணுங்கள். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வால்நட்டுங்கிறது ஒரு மலர் மருத்துவம். ஆ வால்நட்டுனா உடனே நீங்கள் நட்ஸ் வகையில் இருக்கிறது walnut இல்லை, மலர் மருத்துவத்தில் வரக்கூடிய walnut. இது எங்கே கிடைக்குன்னா ஹோமியோபதி கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். உங்களுக்கு யாராவது ரேக்கி ப்ராக்டிஷனர்ஸோ எனர்ஜி ஹீலர்ஸோ தெரிஞ்சால் அவர்கிட்டேருந்து இந்த மருந்தை வாங்கி கொண்டு போய் எனர்ஜைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே எடுத்தால் கூட இது வேலை செய்யும். இது சுகர் பில்ஸ், சுகர் பால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குட்டி குட்டி சர்க்கரை உருண்டை வரி வடிவிலையும் வரும். லிக்விட் ஃபார்ம், அதாவது ஒரு த தண்ணி போல் இருக்கும், பார்த்தா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ஸ்பிரிட் ஃபார்ம்லேயும் இருக்கும். அதை நாலு சொட்டு தண்ணியில் விட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்ச உட்கொண்டால் போதும். இல்லை நீங்கள் அந்த குட்டி குட்டி சுகர் பால்ஸ் மாதிரி எடுத்துக்கணுன்னா வாயில் உமிழ் நீரோட போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வேளைக்கு அஞ்சு உருண்டைகள் எடுத்துக்கலாம். தொ தொடக்கத்தில் ஒரு மூணு வாட்டி, ஒரு நாளைக்கு மூணு வாட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் போக போக அதை குறைச்சிக்கிட்டே வரலாம். மலர் மருத்துவத்தில் walnut.